கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தனுஷ் ஜுவல்லரியில் பழைய தங்க நகைகளை மாற்றும் திட்டத்தை கூடுதல் காலம் நீட்டிப்பு செய்துள்ளதாக கிளை மேலாளர் விஜய பிரபாகர் தெரிவித்துள்ளார் டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான தனுஷ் நிறுவனம் இந்தியாவில் அதிக வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு தனித்துவமான தங்க நகை நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது இந்திய தங்க நகை சந்தையில் ஒரு ஆண்டுக்கு பொதுமக்களுக்கு தேவையான தங்கங்களை தனுஷ்வலரி நிறுவனம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வெளிநாடுகளில் இருந்து தங்கங்களை இறக்குமதி செய்து வருகின்றது இந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் தங்களது பழைய நகைகளை மீண்டும் நகைகளாகவோ தங்க நாணயங்களாகவோ மாற்றிக்கொள்ளும் திட்டத்தை பொள்ளாச்சியில் உள்ள தனுஷ்வல்லரியில் தீபாவளி வரை அறிமுகம் செய்திருந்தனர் வாடிக்கையாளர்களின் வரவை எதிர்கொண்டு இந்த திட்டத்தை நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிப்பு செய்துள்ளதாகவும் இதனை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் பொள்ளாச்சி தனுஷ்வலரி கிளை மேலாளர் விஜயபிரபாகர் தெரிவித்துள்ளார் மேலும் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய டைட்டன் கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தின் ஆபரண பிரிவின் தலைமை செயலாக்க அதிகாரி அஜய் சாவ்லா கூறியதாவது கடந்த பல ஆண்டுகளாக தனுஷ் நிறுவனம் தங்க பரிமாற்ற திட்டத்தின் கீழ் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்களை கடந்து ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கிலோ தங்கத்தை மறுசுழற்சி செய்துள்ளதாகவும் தற்போது அளிக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் பழைய தங்க நகைகளை வழங்கி புதிய தங்க நகை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு ஜீரோ பர்சன்ட் சதவீதம் பிடித்தம் என்ற சிறப்பு சலுகையை வழங்கி வருகின்றதாக கூறினார் மேலும் தனுஷ் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக பிரபலமான கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் இணைந்துள்ளதாகவும் இந்த திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்கள் கொண்டு வரும் நைன் கேரட் தங்க நகைகளையும் கூட அதன் மதிப்பு மாறாமல் 0% பர்சன்ட் சதவீதம் பிடித்தம் திட்டத்தின் கீழ் புதிய நகைகளாக வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார் கூடுதலாக தற்போது நமது கிளையில் தங்க நகை வடிவமைப்பாளர் ஒருவரை இதற்காக அனுமதித்துள்ளதாகவும் இவர் வாடிக்கையாளர்களின் நகைகளை அவர்களின் கண்கள் முன்பாகவே உருக்கி அதன் தரத்தை வாடிக்கையாளர்களுக்கு உடனுக்குடன் தெரிவித்து விடுவதால் வாடிக்கையாளர்கள் அதன் ஈடுக்கு உடன் உடனுக்குடன் புதிய தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் பொள்ளாச்சி தனி ஷோரூம்ல இருந்து என் பேரு விஜய் விஜய பிரபாகர் நான் வந்து இங்கே ஸ்டோர் மேனேஜர் இருக்கேன் இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து தீபாவளி ஆஃபரா வந்து நம்ம வந்து ஓல்டு கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து நம்மள்ட்ட போயிட்டு இருந்தது இப்போ அந்த ஆஃபர் வந்து நவம்பர் தேர்ட்டித் வரைக்கும் கண்டினியூ பண்ணிருக்காங்க அதாவது ஜீரோ பர்சன்ட் ரிடக்ஷன்ல நம்ம வந்து நைன் கேரட் வரைக்கும் கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த ஓல்ட் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ற கோல்டுக்கு எந்த ரிடக்ஷன் இல்லாம நம்ம வந்து இன்னைக்கு ப்ராடக்ட் வந்து புது ப்ராடக்ட் வாங்கிக்கலாம் அதுல நம்ம ஆஃபரும் பான் கோயிங் ஆஃபர் என்ன இருக்குன்றதை கிளப் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கலாம் ஃபஸ்ட் பான் கோயிங் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபோ ஆஃபர் போயிட்டு இருக்கு இந்த சுப ஆஃபர் மீன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மினிமமாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருப்பீஸ் வரைக்கும் கிராம் ஆஃபர் பெனிஃபிட் கிடைக்கும் அது புது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம லெஸ் பண்ணி அந்த ஆஃபரில் கண் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி டைமண்டும் நம்மளுக்கு வந்து இப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கிற ஆஃபர் பார்த்திங்கன்னா ஸ்டோன் காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்குது டைமண்ட் வேல்யூவும் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட ரீவேல்யூஷனும் டைமண்ட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பை பேக் கொடுக்கும் அதனால கஸ்டமர்ஸ் எல்லாரும் நீங்கள் வந்து இந்த ஆஃபர் பீரியடில் யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்தி மாதிரி கேட்டுக்குவோம் ஆஹ் அது மாதிரி இப்ப பொலச்சு தனிஷ்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இன்ஸ்டோல நம்ம வந்து காரிகர் வந்து நகை நம்ம ரிப்பேர் பண்றதுக்கும் சரி அந்த நகையை மேக் பண்றதுக்கான ஆசாரையாவே நம்ம வந்து ஸ்டோர் வைஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம் அது என்ன ரீசன்காகன்னு பாத்தீங்கன்னா வந்து சர்வீஸா இருக்கட்டும் நீங்கள் வெளியில் வாங்கின ஓல்டு கோல்டு க்ளீன் பண்ணி தரதா இருக்கட்டும் அதில் ஏதாவது பேச்சஸ் ஒர்க்கு அதில் வந்து கோல்டு ஆட் பண்ணும் இல்லை டேமேஜ் பண்ணிருக்காங்க அதில் நம்ம வந்து ரெட்டிஃபை பண்ணி கொடுக்கணும்னா அவர் இன்ஸ்டோர்ல இங்கே பண்ணி தருவோம் அது எந்த கோல்டாக இருந்தாலும் நம்ம வந்து பண்ண பண்ணி தருவோம் ப்ளஸ் நம்ம வந்து அதை பஃபை பண்ணுமோ பாலிஷ் பண்ணணும் எல்லாமே நம்ம வந்து காஸ்ட்ல நம்ம வந்து வெளி கோல்டுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம பண்ணி தரோம் கோல்டு ஆட் பண்ணால் மட்டும் நமக்கு லேபர் சார்ஜும் இப்போ நம்மளுக்கு வந்து கோல்டு அகமேட் பண்ணியிருக்கான சார்ஜும் நம்ம ரிப்ளைஸ் பண்ணுறோம்